உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பக்தி கதைகள். எது புத்தர், மரமா கல்லா? யதார்த்தத்தை உணராதவன் தெய்வத்தை உணர வழியில்லை என்றார் நண்பர் ஒருவர். ஏன் அப்படி என்று கேட்டபோது புத்தகத்தில் படித்ததாக கதையொன்று சொன்னார். கடும் குளிர்காலத்து இரவு புத்த விகாரை ஒன்றை தங்கியிருந்த முதியவர் ஒருவர் குளிர் காய்வதற்காக தீ மூட்ட நினைத்தார். வெளியே விறகு சேகரிக்கச் செல்ல அவரால் இயலவில்லை. பார்த்தார், விகாரையில் ஆங்காங்கே இருந்த மரத்தாலான புத்தர் பிரதிமைகளை எடுத்து வந்து ஓரிடத்தில் குவித்து தீ மூட்டி குளிர் காய்ந்தார். இந்நிலையில் எதன் பொருட்டோ விழித்து கொண்ட விகாரையின் குரு தாழ்வாரத்தில் நெருப்பு எரிவதைக் கண்டு அருகில் வந்தார். முதியவரின் செயலைக் கண்டு கொதித்து போனார். அக்கணமே அவரை விகாரையிலிருந்து வெளியேற்றினார். விடிந்தது. முதியவர் ஒருவேளை குளிர் தாங்காமல் இறந்திருப்பாரோ என்ற எண்ணம் எழவே வெளியில் வந்து பார்த்தார் குரு. அங்கே ஒரு கல்லுக்கு பூச்சூடி வழிபட்டு கொண்டிருந்தார் முதியவர். குருவின் கோபம் அதிகரித்தது. அருகில் சென்று கத்தினார், இந்த கல் உமக்கு புத்தராகிவிட்டதோ என்று. பதிலுக்கு, உங்களுக்கு மரப்பிரதிமை புத்தராகும் பொழுது எனக்கு இந்த கல் புத்தராகாதா என்று கேட்ட முதியவர் தொடர்ந்து, மரபுத்தரை நெருப்பில் போட்டதற்கு நீங்கள் கோபித்து கொண்டீர்கள். ஆனால் எனக்குள் இருக்கும் புத்தரின் குளிரை போக்க எனக்கு வேற வழி தெரியலையே என்றார். குருநாதருக்கு உண்மை புலப்பட்டது. நமக்கும் தான். நன்றி, வணக்கம்.